பாக்கியா காஃபி போட்டு குடிச்சிட்ருக்காங்க. சூப்பராக இருக்குது பாக்கியா, காஃபி நல்லா இருக்குது, நீயும் அடிக்கடிக்க காஃபி போட்டு போட்டு ரொம்ப சூப்பராக போட ஆரம்பிச்சிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரசித்து குடிச்சிட்ருக்காங்க. இப்போ கரெக்டாக மயு வராங்க. வந்தவொடனே பார்க்குறாங்க. வா மயு வா, வந்து உட்காரு வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அதுக்கு மயு கேட்குறாங்க, என்ன ஆண்டி நீங்களே தானாக பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்றும் இல்லைம்மா, காஃபி நல்லா இருந்துச்சு அதனால தான், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி மயு, நீ ஏதாவது சாப்பிட்றியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான் அம்மாவுக்கு டிஃபன் கொடுக்கறதுக்காக வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அப்படி வெயி, நான் அம்மாவை கூப்பிட்டுமா அப்படின்னு பாக்கியா சொல்கிறாங்க. ஆ கூப்பிடுங்க. சரி இரு, அதுக்கு முன்னாடி ஏதாவது சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பவுலில் போட்டு கொடுக்குறாங்க. ஆண்டி சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றாங்க. ஆமாம், உங்களோட ரெஸ்டாரண்ட் ஓப்பனிங்க்கு என்னை கூப்பிடவே இல்லைல்ல அப்படின்னு மயூ சொல்கிறாங்க. ஆமாம்ல, அப்போ நீ ஸ்கூல் போயிருந்த அதனால தான் உன்னை கூப்பிடல அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்கிறாங்க. சரி இனி உனக்கு லீவு இருக்கும்போது சொல்லு, கண்டிப்பாக ஒரு நாள் நான் உன்னை கூட்டிகிட்டு போய் காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்கிறாங்க. ஓகே ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு மயூ சொல்லிட்டு இருக்காங்க. உங்களுக்கு ஒன்று தெரியுமா, அம்மா என்கிட்ட ஒன்று சொன்னாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நான் என் ஃப்ரெண்ட்ஸுங்கிட்டலாம் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே கரெக்டாக ராதிகா பார்க்குறாங்க. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, என்ன என்ன மயூ, என்ன எப்போ வந்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆ பாட்டி உங்களுக்கு சாப்பாடு கொடுக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. ஓ அப்படியா, சரி சரி, நீ சாப்பிட்டியா மயூ அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா கேட்குறாங்க. நானா சாப்பிடல மம்மி, உங்களுக்கு கொடுத்தா அதே சட்னி எனக்கும் கொடுத்துட்டாங்க, அது ஒரே புளிப்பாக இருக்குது, எனக்கு பிடிக்கவே இல்லை. ஆனால் கேட்டால் உங்களுக்காக தான் புளிப்பாக பண்ணேன்னு சொல்கிறாங்க, எனக்கு தான் புளிப்பு பிடிக்காது இல்லை மம்மி, ஆனால் நீங்களும் புளிப்பு சாப்பிட்றீங்க, இதுக்கு முன்னாடி சாப்பிட மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு மயூ கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பாட்டி தெரியாமல் பண்ணிகிட்ருப்பாங்க, ஏதோ சொல்லிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா சொல்கிறாங்க. அப்படியே பா பாக்கி எல்லாத்தையுமே கவனிச்சிட்டு இருக்காங்க என்ன பேசுகிறாங்கன்றத. சரி வா மயூ அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா கூட்டிகிட்டு போகிறாங்க. பாக்கியா அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. அதுக்குள்ளே கரெக்டாக எழில் வராரு. எழில், அமிர்தா, நிலா பாப்பா எல்லாருமே சேர்ந்து வராங்க. என்ன மூணு பேர் சேர்ந்து கிளம்பிட்டீங்களா, சரி பார்த்து போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்கிறாங்க. அப்போ அப்படியே நின்றுட்டே இருக்காரு. அப்போ எழில் அப்படியே பார்த்து பாட்டிக்கிட்ட சொல்கிறாரு, பாட்டி நீங்களும் வரீங்களா, என்னோடய ஃப்ரெண்டோட தங்கச்சிக்கு மக்க மேரேஜ், நீங்கள் வரீங்களா, கொஞ்சம் நல்லா இருக்கும் போயிட்டு வரலாம் வெளியே அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. நான் யாருக்கிட்டையும் பேசுகிறதா இல்லை, என்னை எங்கேயும் யாரும் கூப்பிட தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி கோவமாக ஈஸ்வரி சொல்கிறாங்க. அப்படியே அமிர்தா பார்த்துட்டு இருக்காங்க. சரி நீ பூ வைக்காம போறியே, ஐயோ மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அமிர்தா சொல்கிறாங்க. சரி பூ எடுத்து பாக்கியா வச்சு விடுறாங்க. சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு எழில் அங்கேருந்து போகிறாரு. ராதிகா வீட்டுக்கு போகிறாங்க. அவங்க அம்மா வீட்டுக்கு போய் சொல்கிறாங்க, அம்மா என் மயூ கிட்ட எதுக்காகமா சாப்பாடு கொடுத்து விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. மயூ அங்கே வந்து நான் புளிப்பாக சாப்பிட்றேன்னு எல்லாத்தையுமே சொல்லிட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏண்டி ஏண்டி இப்போ உனக்கு என்ன பிரச்சனை, தெரிஞ்சால் தெரியட்டும், கல்யாணம் ஆனால் குழந்தை பிறக்கணும் எல்லாம் தெரிய தானே வேணும், அதில் என்ன இருக்குது, நான் வேணா வந்து அங்கே எல்லாக்கிட்டையும் சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்கிறாங்க. ஐயோ அம்மா வேணாம் வேண்டாம், நானே பார்த்துக்கிறேன், சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து போகிறாங்க. வீட்டுக்கு போனோடனே அப்படியே மாடிக்கு போகிறாங்க. போயிட்டு ஃபோன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அம்மா எனக்கு ஒரு மாதிரி உடம்பு முடியவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. சரி முடியலன்னா நாள் ஃபுல்லாக இங்கே வந்து இரு, நைட்டு மட்டும் அங்கே போ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்கிறாங்க. சரிம்மா நான் பார்க்குறேன், எனக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. பாக்கியா துணி காய போட்டு அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க. பார்த்துட்டோன்னே அப்படியே ராதிகா கீழே மயக்கடிச்சு விடுற மாதிரி அப்படியே போகிறாங்க. பிடிக்கிறாங்க. பிடிச்சி என்னாச்சு உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. பாக்கியா ஒன்றும் இல்லை, அப்படியே மயக்கமாக இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே பாக்கியா சொல்கிறாங்க, என்ன உங்களுக்கு பிரச்சனை, ஏதாவது உங்களுக்கு பிரச்சனையாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை வாமிட் அடிக்கடிக்க வந்துகிட்டே இருக்குது. இல்லை நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்களா அப்படின்னு பாக்கியா கேட்குறாங்க.
எனக்கு ஒரு நிறைய வாமிட் இருந்துச்சு, டேட்டு தள்ளி போச்சு, அதனால நான் போய் டாக்டர்கிட்ட செக் பண்ணேன், அவங்க கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா சொல்கிறாங்க. இதை எல்லார்கிட்டையும் சொல்கிறதுக்கு எனக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் என்ன இருக்குது, எல்லாம் நல்லது தானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க பாக்கியா. ஆனால் பாக்கியா மனசுக்குள்ளே அவ்வளோ ஒரு மாதிரி கஷ்டமாக அப்படி பார்க்குறாங்க. சரி இதை சொல்லுங்கள், எல்லார்கிட்டையும் சொல்லுங்கள், இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா ராதிகா கிட்ட சொல்கிறாங்க. ராதிகா அப்படியே யோசிக்கிறாங்க.